ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மாற்கு சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு அவர்களுக்குப் பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
கடைசி நாட்களை குறித்து இயேசு தம்முடைய சீஷர்களிடத்திலே பேசுகின்ற பொழுது, இவைகளெல்லாம் நிறைவேறும் காலத்துக்கு என்ன அடையாளம் என்று சீஷர்கள் கேட்டார்கள். அதற்கு இயேசு சொன்ன காரியம், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்பது. ஆம், கடைசி நாட்கள் என்பது ஒரு மிகப்பெரிய வஞ்சனைக்குள்ளே மனுக்குலம் அகப்பட்டு கொள்ளுகின்ற ஒரு காலம். எங்கு பார்த்தாலும் எதிலேயும் வஞ்சனை என்பது ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கொடிய காலமாக அது காணப்படும். மனுஷர்கள் பிறரை குறித்து ஒருபோதும் அக்கறை கொள்ளாமல் தான் செய்த தவறு நிமித்தம் பிறர் வருத்தப்படுகிறார்கள் என்கிற சிந்தை கொஞ்சம் கூட இல்லாமல், தாங்கள் மட்டும் வாழ்ந்தால் நன்றாயிருந்தால் போதும் என்கிற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம். வஞ்சனை என்பது நம்புகிறவர்களிடத்திலிருந்து தான் பெரும்பாலும் வருகின்றது. வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு போனவர்கள் தாங்கள் நம்பினவர்களால் தான் அப்படி அனுபவித்திருக்கிறார்கள். வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு போனவர்கள் தாங்கள் யாரை நம்பினார்களோ அவர்களால் தான் அந்த பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஆகவே வஞ்சனை என்பது எதிரியினால் அல்ல, நம்பிக்கைக்குரியவர்களால் வரக்கூடிய ஒரு காரியமாய் இருக்கின்றது. இன்னும் வஞ்சனை என்பது நல்லதை போன்ற ஒரு தோற்றத்தோடு வந்து தீங்குக்குள் அகப்பட வைக்கின்றது. ஏதோ ஒரு காரியத்தை குறித்த ஈர்ப்பினாலே மனுஷர்கள் போய் அகப்பட்டு விடுகிறார்கள். வேதனைகளும் துன்பங்களும் அவர்களை பிடித்து விடுகிறது. இப்படி தாங்கள் அகப்பட்டு கொண்ட பின்பு ஏமாற்றப்பட்டு விட்டோம், வஞ்சிக்கப்பட்டு விட்டோம் என்று அநேகர் புலம்புவதுண்டு. இதைத்தான் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு எச்சரிப்பாக சொல்லுகிறார். இந்த நாள் நாம் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். ஒருவேளை உங்கள் வாழ்க்கை சார்ந்த ஏதோ ஒரு பகுதியிலே ஏதோ ஒரு நபரினால் ஏதோ ஒரு காரியத்தினால் நீங்கள் கூட இன்றைக்கு வஞ்சிக்கப்பட்டு சோதனையிலும் கண்ணிகளிலும் அகப்படக்கூடும். ஆகவே இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு சொல்லுகின்ற ஆலோசனையை கேட்போம். எதையும் நம்பி ஏமாந்து போக வேண்டாம். எந்த மனுஷனுடைய வார்த்தைக்கும் உடனே செவி சாய்க்கவோ பதில் சொல்லவோ முடிவெடுக்கவோ வேண்டாம். நிதானத்தோடும் பொறுமையோடும் யோசித்து முடிவெடுப்போம். கர்த்தருக்கு சித்தமானது தானா என்பதை நிதானித்து நம்முடைய காரியங்களில் அடியெடுத்து வைப்போம். வலைகளிலும் கண்ணிகளிலும் அகப்படாமல் குழிகளில் விழுந்து விடாமல் கர்த்தர் நம்மை காப்பார். ஆகவே எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுவோம், சமாதானத்தோடு வாழுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில நாங்கள் இந்த நாளில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீர் எங்களை எச்சரித்திருக்கிறீர். பிறரையோ அவர்களுடைய வார்த்தைகளையோ வேறெந்த காரியங்களையோ நம்பி ஏமாந்து போய் வஞ்சனைகளுக்குள் அகப்பட்டு வேதனைகளினாலே எங்களை உருவ குத்தி கொள்ளாதபடி ஜாக்கிரதையோடும் நிதானத்தோடும் நடந்து கொள்ளக்கூடிய நல்மனதை தாரும். விசேஷித்த உம்முடைய பாதுகாப்பை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.